LIFE Tamil செய்திகள். ச+ரிகம+ப நிகழ்ச்சி சீசன் ஃபைவ் தற்பொழுது ரசிகர்களுக்கு மத்தியில் பிரபல்யம் மிக்க ஒரு சுற்றாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அதில் பிரசாந்த் என்ற ஓர் இளைஞன் திறமையாக பாடி மற்றவர்களை அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றார். அவர் பாடும் பொழுது வெளிநாட்டில் இருந்து வந்து அவர் பாடியதால் அவருடைய விசா காலம் முடிவடைந்திருப்பதாகவும் தான் தொடர்ந்து இதில் பாட முடியாது என்றும் பிரசாந்த் கூறியிருக்கின்றார். அந்த நிகழ்வை கேட்டு மேடையே கதிகலங்கியிருக்கின்றது. வெளிநாட்டில் இருந்து அவர் வந்து பாடி சாதிக்க வேண்டும் என்ற அவாவோடு இருந்திருந்தார். இருந்தாலும் அவருக்கு சாதனைக்கு வாய்ப்பு கிடைத்திருந்தும் அவருடைய சொந்த நிலைமை தொடர்பாக மீண்டும் அவர் அவருடைய நாட்டுக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இலங்கையை அவர் பிறப்பிடமாக கொண்டாலும் புலம்பெயர்ந்து அவர் வெளிநாட்டில் வாழ்ந்து வருவதால் மீண்டும் இலங்கைக்கு வந்து அவர் அவருடைய வாழ் உரிமைக்காக எந்த நிரந்தர வதிவிட முகவரியும் இல்லாமல் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் காரணமாக பிரசாந்த் இந்தியாவுக்கு ச+ரிகம+ப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருந்தாலும் மீண்டும் அவர் அவருடைய நாட்டுக்கு சென்றிருக்கின்றார். ஆகவே ச+ரிகம+ப நிகழ்ச்சியில் இவ்வளவு தூரங்களில் இருந்து வந்து கலந்து கொண்டிருப்பது பெருமையே. இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நினைவுகளுடன் வந்து செல்வதாக பலரும் கூறுகின்றார்கள். ஆகவே ச+ரிகம+ப நிகழ்ச்சி தொடர்பாகவும் உலகத்தில் இருக்கின்ற ரசிகர்களின் விருப்பம் தொடர்பாகவும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற போட்டியாளர்கள் தொடர்பாகவும் தகவல்களை தகவல்களை அறிந்து கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.